Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னம்னா, அதாவது வந்து நிறையா பேர்த்தோட மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு குமுறல். அந்த கேள்வி வந்து நான் இன்னைக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்குன்னு வைங்க. ஏன் நல்லவனை மட்டும் இந்த கடவுள் ரொம்ப சோதிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி வந்து நிறையா பேர் எங்கிட்ட கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல நான் வந்து ஒரு பதில் வச்சிருப்பேன். ரெண்டு விதமாக இதை வந்து அணுகலாம். ஒன்று, உங்களை நீங்கள் நல்லவன்ட்டு எப்படி நீங்களே முடிவு பண்ணிக்கிட்டீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, சரி உங்களை நீங்கள் நல்லவங்கன்னே வைங்க, நான் இன்னொரு கோணத்தில் கேட்பேன். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் நல்லவங்களா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஆனால் இப்போ ப்ராடராக பார்க்கலனா உங்கள் லைஃப்பில் பிரச்சனைகள் மீண்டும் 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 வரும். இதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. மொராலிட்டிங்கிறது ஒன்று, என்னுடைய நடத்தை மூலமாக நான் என்னோட நல்லவனாக நிர்மாணிச்சுக்கிறதுங்கிறது ஒன்று. ஆனால் உங்களை பற்றி உங்களுக்கு எவ்வளவு தூரம் புரிதல் இருக்குங்கிறது இன்னொன்று. நீங்கள் சொல்லலாம், மார்த்தட்டிக்கலாம், என்னை பற்றி எனக்கு எப்படி புரிதல் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எல்லாத்துக்கும் அவர்களை பற்றி முழுமையான புரிதல் கிடையாது. உங்க ஆள் மனசை பத்தி எவ்வளவு நாள் உட்காந்து நீங்க யோசிச்சிருக்கிறீங்க? உங்க மனசுல இருக்க தாட்ஸ் வந்து, இந்த தாட்ஸ் வந்து எதனால வருது, இதுக்கு வந்து என்ன காரணமா இருக்கும், இதுக்கான சோர்ஸ் என்ன, இதுக்கான மூல ஆதாரம் என்ன, என்னோட எண்ணங்கள் எங்கிருந்து வருதுன்ட்டு நீங்க எத்தனை நாள் உட்காந்து யோசிச்சிருக்கீங்க? உங்க உணர்ச்சிகளை வந்து எவ்வளவு நாள் நீங்க வந்து பரிசீலனை பண்ணிருக்கீங்க? எனக்கு இந்த உணர்ச்சி ஃபீல் ஆகும்போது, நான் கோவமா ஃபீல் ஆகும்போது நான் ஏன் இப்ப கோவப்படுறேன் அப்படிங்கறத ஆழமா உட்காந்து நீங்க இப்ப யோசிச்சிருக்கீங்க? இல்ல பதட்டப்படும் போது நான் ஏன் பதட்டப்படுறேன் இந்த சூழ்நிலையில அப்படிங்கறது அந்த பதட்டத்துக்கான மூல ஆதாரத்தை நீங்க என்னைக்கு தேடி போயிருக்கிறீங்க? நிறைய பேர் சமூகத்துல இப்ப இருக்கிற பிஸி வேர்ல்டுலயும் சரி, ஹெக்டிக் வேர்ல்டுல இதை நம்ம பண்றதே கிடையவே கிடையாது. இதையவே நம்ம பண்ணாம நம்ம சொல்லுவோம் நம்மளை பத்தி பராப்பலான புரிதல் இருக்குன்னு. என் குரு வந்து அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார். இது வந்து எனக்கு வந்து குரு வந்து அடிக்கடி சொல்ற வார்த்தை, தன்னை உணர்ந்தவனுக்கு சிவமே துணை. தன்னை உணர்ந்தவனுக்கு சிவமே துணை. அதுக்கு மீனிங் என்னன்னா, முதல்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் மாற்றத்துக்கான விதை எங்க இருக்குன்னா செல்ஃப் அவேர்னஸ், உங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்றதுலதான் இருக்கு. இப்போ நான் என்னையவே ஒரு உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு ரொம்ப பக்காவான உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. எனக்கு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து மத்தவங்க என்ன அங்கீகரிக்க மாட்டாங்க, மத்தவங்க வந்து என்னை வந்து புறக்கணிப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு ஆரம்பத்துல எல்லாம் இருந்துட்டு இருந்தது. இப்போ அதை பத்தி எனக்கு முதல்ல வந்து ஒரு புரிதல் வரணும். நான் வந்து மத்தவங்க எல்லாம் வந்துட்டு நீ வந்துட்டு உன்னை பத்தி ஒரு தாழ்வு மனப்பான்மை வச்சிருக்கிற, இல்லைன்னா வந்து மத்தவங்க வந்துட்டு உன்னை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கிற பயம் வந்து உனக்கு இருக்குன்னு சொன்னபோது நான் அதை ஏத்துக்கல. என்னை பத்தி எனக்கு தெரியாதா, என்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் உட்காந்து நான் யோசிச்சேன், wait minute, is it true? நான் வந்து மத்தவங்க வந்து என்ன ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கிற ஒரு ஃபியர் எனக்கு இருக்கான்னு இனிஷியலி நான் உட்காந்து யோசிப்பேன். அப்ப பார்த்தா எனக்கு அந்த ஃபியர் வந்து இனிஷியலி இருந்துச்சு. அதை வந்து நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைல்ட்ஹுட்ல ஆப்வியஸ்லி ஒரு கட்டத்துல அது ஆரம்பிச்சிருக்கும். இன்னொன்னு எடுத்துக்கிட்டா நம்ம பரம்பரையில வந்து அதோட பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு இருந்திருக்கும். இதனால வந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் நான் பார்த்தேன், மத்தவங்க என்ன புறக்கணிக்கிறது, நான் நல்லா தானே நடந்துக்கிறேன், நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்றதில்ல, யாருக்கும் நான் எந்த தப்பும் பண்றதில்ல, பட் ஏன் எல்லாரும் என்ன நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டோம்னா, ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன், என்னை மற்றவங்க ஒதுக்கிடுவாங்கிற பயத்திலிருந்து தான் அது முளைக்குது. உங்க மனசுல ஒரு எண்ண அலை இருக்கு, ஒரு உணர்ச்சி இருக்குன்னா அதை உங்க சுத்தி இருக்கிறவங்க இன்னவிட்டபிளா உணர்ந்தே தீர்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களே அறியாம அதை ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
இது வந்துட்டு உங்க மைண்ட்ல வந்து மிரர் நியூரான்ஸ் ஒன்று இருக்கு. இது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது. அதாவது வந்து மிரர் நியூரான்ஸ்னா என்னன்னா, சைக்காலஜில வந்து இப்போ ப்ரூவன் கான்செப்ட் எப்படின்னா, எனக்கு இப்போ ஒன்றும் கிடையாது. நீங்க ஒரு த்ரில்லர் பாக்குறீங்க, ஒரு பேய் படம் பாக்குறீங்கன்னா அந்த பேயை வந்து நீங்க நிஜமால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரியே இருக்கும் அந்த ஸ்பாட்ல. அது நீங்க நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. உங்களுக்கு பேய் மேல நம்பிக்கை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், பட் உங்களால் அந்த உணர்ச்சியை ஃபீல் பண்ண முடியும் லைவா. ஒரு அமைதியான ஒரு என்விரான்மெண்ட்ல ஒரு தேட்டர்ல ஃபுல் வால்யூம்ல உட்காந்து நீங்க வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த படத்துக்குள்ளார நீங்க இருக்கிற மாதிரியே நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அது ஏன்னா உங்க மைண்ட்ல மிரர் நியூரான்ஸ்னு இருக்கு. மிரர் நியூரான்ஸ்னா என்னன்னா, உங்களை சுத்தி நடக்கும் நிகழ்வுகளை அப்படியே வந்து கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. இது ஒண்ணு கான்சியஸா நீங்க கிரகிக்கலாம், இல்லைன்னா வந்து உங்களே அறியாம நீங்க கிரகிக்கலாமே தவிர எல்லாத்துக்கும் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு இந்த மிரர் நியூரான்ஸ்னால. இந்த மிரர் நியூரான்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் வேலை செய்யும். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்துட்டு தன்னை தானே வந்து என்னை வந்து எல்லாரும் நிராகரிப்பாங்கன்னு ஒரு எண்ணம் வச்சிருக்காங்க வைங்களேன், அது வந்து அவங்களோட காந்த புலன்லயும் அவங்களோட சக்தியிலையும் இருக்கும், அவங்களோட எனர்ஜிலையும் இருக்கும். நீங்க அவங்க கிட்ட போகும்போது உங்க மிரர் நியூரான் உங்களே அறியாம ஆக்டிவேட் ஆகும். அப்ப என்னன்னா, அவங்க வந்து தன்னைத்தானே மத்தவங்க வந்து தன்னை நிராகரிப்பாங்கிற பயம் இருக்குன்னு வைங்களேன், அந்த பயத்தை பிரதிபலிக்கிற மாதிரியே உங்களையே அறியாம நீங்க அவங்க கிட்ட நடந்துக்குவீங்க. மத்தவங்க வந்து உங்ககிட்ட வேணும்னே உங்களை நிராகரிக்கணும்னு அவசியம் இல்லை, பட் அந்த சூழ்நிலையில நீங்களே இருப்பீங்க. இதனால இப்ப உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறியே உங்களுக்கு இந்த சூழ்நிலை வருதுன்னு. அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல உங்களோட தன்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். என்னுடைய வீக்னஸ் என்ன, என்னுடைய வல்னரபிலிட்டி என்ன. நான் மத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காதவனா இருக்கலாம், மத்தவனை நம்ம கெடுக்கணும்னு நினைக்காதவனா இருக்கலாம், நீங்க ரொம்ப நல்லவனாவே இருக்கலாம். ஆனா உங்களோட வீக்னஸை கண்டறிஞ்சு அதை நீங்க சரி பண்ணலீங்கன்னா நீங்க கடைசி வரைக்கும் பலியாடாவே தான் இருந்துட்டு இருப்பீங்க வாழ்க்கைக்கு. நீங்க என்னதான் நல்லவனா இருந்தாலும் பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நீங்க நல்லவனா இருக்கிறது மட்டும் பத்தாது, உங்களை நீங்கள் உணர்ந்தவனாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தன்னை உணர்ந்தவனுக்கு சிவமே துணை அப்படிம்பாங்க. ஏன்னா உங்களை உணரணுங்கிறதுக்காக தான் சிவன் வந்து இவ்வளவு யோகா டெக்னிக் கொடுத்திருக்காரு. அவர் வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்க பலாயிரம் விதமான யோகா டெக்னிக் கொடுத்திருக்காரு, இறை வழிபாடு கொடுத்திருக்காரு, சக்கரா மெடிடேஷன் கொடுத்திருக்காரு, பிராணாயாமா கொடுத்திருக்காரு. உங்களுக்கு அவர் கொடுத்த டெக்னிக்ஸ்க்கு அளவே இல்லை. இதெல்லாம் எதுக்கு கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்க? பொழப்பெல்லாம் கொடுத்தாரா? உங்களை நீங்க உணர்றதுக்காக தான் கொடுத்தாரு. உங்களை நீங்க உணரும் போது உங்களோட வீக்னஸ் என்ன நீங்களே கண்டுபிடிக்கும் போது அதை சரி பண்றதுக்கான வாய்ப்பும் அதிகம். நீங்க உங்களோட வீக்னஸ் உணரலைன்னா நீங்க எப்படி சரி பண்ண முடியும்? முடியாதுல்ல. அப்ப எடுத்துக்கிட்டோம்னா உங்க வீக்னஸ் என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுங்க, அதை கன்ஃபரன்ட் பண்ணுங்க, ஃபேஸ் பண்ணுங்க. Face your fears, face your weaknesses in whatever form it may be. கரேஜியஸா தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. கஷ்டமா இல்லைன்னு நான் சொல்லல, கஷ்டம் தான். நம்மளை ஃபேஸ் பண்றதை இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலைம்பாங்க. ஃபேஸ் பண்ணுங்க, ஃபேஸ் பண்ணி அதை சரி பண்ணுங்க. சரி பண்ணும்போது உங்களை சுத்தி இருக்கிறவங்க மாறியே ஆகணும். ஏன்னா உங்களோட வைப்ரேஷன் மாறும்போது, உங்களோட தன்மை மாறும்போது உங்களை சுத்தி இருக்கிறவங்க அதை ரெஸ்பாண்ட் பண்ற விதம் மாறியே தீரும். அப்போ உங்க வாழ்க்கையும் இன்னெவிட்டபிளா மாறியே தீரும். இதுதான் வந்து ultimate goal of yoga. So it is very practical. நாம என்னமோ நினைக்கிறோம் இறை வழிபாடுக்கும் நம்மளோட லைஃபுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறை வழிபாடோ இல்லையோ, யோகாவோ இல்லையோ, வந்துட்டு பிராணாயாமாவோ இல்லையோ, ஏதோ ஒரு டைப் ஆஃப் யோகா, At the end of the day அதோட என் கோல் என்னன்னா, உங்களை பத்தி வந்து ஒரு புரிதலை கொடுத்து அதை வச்சு நீங்க வந்து உங்க வாழ்க்கையை நீங்க எப்படி வந்து முன்னேற்றலாம், உங்களை நீங்க எப்படி வந்து எம்பவர் பண்ணலாம், உங்களை நீங்க எப்படி ஒரு சர்வ சக்திசாலியா மாத்தலாம், எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறனாளியா எப்படி மாத்தலாங்கிறதுக்கு தான் வந்து யோகா வந்து உங்களுக்கு வழிவகுக்குது. அப்போ உங்க பயத்திலிருந்தும் உங்க வீக்னஸ்ல இருந்தும் எஸ்கேப் ஆகாம நீங்க நல்லவனாவே இருந்தாலும் உங்க வீக்னஸை நீங்க ஃபேஸ் பண்ணலீங்கன்னா நீங்க கடைசி வரைக்கும் கஷ்டப்படுவீங்க. அதுதான் உங்களோட விதி. அப்படின்னா நீங்க வந்து அதை எப்படி மாத்த போறீங்க? என்னோட வீக்னஸை நான் ஃபேஸ் பண்ணி நல்லவனாவும் இருந்து அதே சமயத்துல வீக்னஸை வந்து ஃபேஸ் பண்ணி நான் வீக்னஸை சரி பண்ணி நான் ஒரு பலசாலியா, ஒரு சக்திசாலியா, மனசளவுலையும் உடம்பளவுலையும் நான் ஒரு எம்பவர்டான பர்சனா வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தோட நான் உங்களுக்கு இந்த எண்ண அலையோட நான் உங்களுக்கு கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.